ஏமா இப்போ எதுக்கு அந்த முட்டை ஓடலாம் குப்பையில் போட போற?
ஏங்க முட்டையோடலாம் வேஸ்ட்டுங்க, இதை குப்பையில போடாம பின்ன பொடி மாசா பண்ண சொல்றீங்க?
அம்மா முட்டை ஓடு வேஸ்ட்லாம் இல்லை, அதை குப்பையில் போடாமல் முட்டை ஓடை வச்சு நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயம் பண்ணலாம்.
ஏங்க முட்டையோட வச்சு அப்படி என்னங்க பண்ண முடியும்?
ஏம்மா பொதுவாக முட்டையை உடைச்சு ஆம்லேட் போட்டோ இல்லை ஆஃப் பாயில் போட்டோ இல்லை வேக வச்சோ சாப்பிட்டு அந்த ஓடை குப்பையில் போடுவாங்க. அப்படிலாம் போடக்கூடாது. ஏன்னா முட்டை ஓடில் நம்ம நினைக்கிறோட ஏகப்பட்ட நல்ல விஷயம் இருக்குமா. அதனால முட்டை ஓட குப்பையில் போடாமல் நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி எப்படி பயன்படுத்தணும்னு இப்போ உனக்கு பண்ணி காமிக்கிறேன், கொடு அதை.
முட்டையோட வச்சா இங்க பண்ணி காமிங்க பாப்போம்.
ஏம்மா இப்போ வீட்டில் உள்ள கத்திரிக்கோள் ஷார்ப்பாகவே இல்லை, ரொம்ப மொன்னையாக இருக்குது, எதையுமே சரியாகவே கட் பண்ண மாட்டேது அப்படின்னா அந்த நேரம் அந்த கத்திரிக்கோலை எடுத்து முட்டையோட இந்த மாதிரி கட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த கத்திரிக்கோல் முன்னாடி இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாயிரும். இதுக்கப்புறம் அந்த கத்திரிக்கோல் எல்லாத்தையுமே இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஓஹோ, ஒரு முப்பது ரூபாய்க்கு கத்திரிக்கோல் வாங்க முடியாம இல்லைங்க, அந்த கத்தியில சாணம் பிடிப்பாங்கல்ல அந்த மாதிரியோ?
என்னம்மா? ஆ அதே தான். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த முட்டை ஓடுகளை வேஸ்ட் பண்ணாமல் இதை வச்சு என்ன பண்ணலாம்னா, இந்த முட்டை ஓடு கொஞ்சம் பாத்திரங்களை ஒரு சோப்பு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு வீட்டில் அடி பிடிச்சிக்கிற வடச்சட்டியோ இல்லை தோசை கல்லுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப கரையாக இருந்தால் அங்கே வச்சு நல்லா க்ளீன் பண்ணணும்னு வச்சுக்கோவேன், அதில் உள்ள கரை எல்லாமே போயிட்டு பயங்கரமாக க்ளீன் ஆயிரும். ஏமா கரை எடுக்கிறது மட்டும் கிடையாது. இப்போ வீட்டில் வந்து கிளாஸ் பொருள் இருக்குன்னு வச்சுக்கோவேன், அது நல்லா பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா நான் இப்போ நான் பண்ணி காமிச்சலாம். இந்த மாதிரி பண்ணோம்னா நல்லா பளபளன்னு ஆயிரும். முட்டையோட குப்பையில் தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஐயோ சூப்பருங்க.
ஆ
பாத்திரம் இவ்வளோ பளபளன்னு ஆகுதுன்னா நம்ம வீட்டுல நிறைய டம்ளர் பாத்திரம்லாம் ஒரு மாதிரி கருப்படிச்சிருக்குங்க. நான் போய் எடுத்துட்டு வரேன். இதே மாதிரி நல்லா கழுவி பளபளன்னு ஆக்கிருங்க.
ம் அப்படியே நைஸாக என்கிட்ட வேலையை தூக்கி விட்ற. அடுத்த விஷயத்தை கேளு. ஏம்மா எல்லார் வீட்லேயுமே மிக்சி ஜாரில் ஏகப்பட்ட விஷயத்தை போட்டு அரைப்பாங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரை கழுவிடுவாங்க.
ம்
ஆனால் என்னதான் கழுவுனாலும் பிளேடில் உள்ள கரை ஜாருக்கு அடியில் கரை இருக்கத்தான் செய்யும். அது போகிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம குப்பையில் போடலான்னு வச்சுருக்க அந்த முட்டை ஓட்டு இருக்குல்ல, அதை எடுத்து நல்லா கழுவி மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக வாஷிங் லிக்விட் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா ஜாரில் உள்ள அழுக்கு பிளேடில் உள்ள அழுக்குலாம் போயிட்டு பயங்கரமாக க்ளீன் ஆயிரும். ம்
ம் இங்க அழுக்கு போன மாதிரியே தெரியலையே.
ஏம்மா உனக்கென்ன நல்லா பளிச்சுனா வரும்.
ம்
இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ஒரு எயிட்டி பர்சன்ட் நல்லா க்ளீன் ஆகிருக்கும். அதே போல் கழுவுன முட்டையோட மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா மிக்சி ஜாரில் உள்ள பிளேடு முன்னாடி இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக ஆகிரும். முட்டை ஓடு தூக்கி போகிறதுக்கு பதிலா இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஏங்க இந்த முட்டையோட வச்சு இதெல்லாம் பண்ணலான்னு நீங்க சொல்லிதாங்க தெரியுது.
ம்
சூப்பர் சூப்பர் டிப்ஸ் எல்லாம் இருக்கேங்க.
இன்னமும் ஏகப்பட்ட ட்ரிக்ஸ் இருக்குமா. இப்போ இந்த முட்டை ஓடில் கால்சியம் புரோட்டீன் சத்துலாம் பறவைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆ
அதனால இந்த முட்டை ஓடை நமக்கு மட்டும் பயன்படுத்தாம அந்த முட்டை ஓடுகளை சின்ன சின்னதாக உடைச்சி இப்போ நம்ம வீட்டில் பறவை வளர்த்தா அதுக்கு உணவாக கொடுக்கலாம். இல்லை வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை பால்கனிலையோ வச்சிட்டோம்னா பறவைகள் அது பாட்டுக்கு வந்து முட்டை ஓடுகளை சாப்பிட்டு போயிடும். முட்டை ஓடை குப்பையில் தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணோம்னா பறவைகளுக்காச்சும் பயன்படும்.
ச்சே, பறவைகள் கூட பாவமாக்குறீங்களேங்க. உங்களுக்கு இப்படி ஒரு மனசா?
என்ன பண்ணுறது?
ச்சே, இது தெரியாம இத்தனை வருஷமா உங்களை தப்பா நினைச்சிட்டேனேங்க.
இப்போ ஏச்சும் என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டே நீ ஏச்சும் அடிக்காம இரு.
ம்
இல்லைம்மா, என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வீட்டில் செடி வளர்ப்பாங்க, வீட்டு மாடியிலாம் செடி வளர்ப்பாங்க, பார்த்துருக்கியா?
ஆமாங்க, மாடி தோட்டம்லாம் வைப்பாங்களே.
ஆ, நீ கூட மாடி தோட்டக்கலாம்னு சொல்லிட்டு வாழை மரத்தை வாங்கிட்டு இருந்தியே. இல்லைம்மா, என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வீட்டில் வச்சிருக்கிற சின்ன சின்ன செடிகளுக்கு முட்டை ஓட உடச்சி போட்டோம்னா அதில் உள்ள சத்து அந்த செடிகளுக்கு பயங்கரமாக யூஸ் ஆகும். அதனால்
அதனால முட்டையோட வேஸ்டா குப்பையில போடாம இந்த மாதிரி செடிகளுக்கு போடலாம், அதானேங்க?
அதே தான். அதே போல் இப்போ வீட்டில் நாயெல்லாம் வளர்ப்பாங்க, பார்த்துருக்கியா?
ம். ஆமாங்க, ஏன் நம்ம வீட்டுல நாயே வளர்த்தல?
ஆ, அதுக்கும் சேர்த்து நான் தான் சோறு போடணும்.
உங்களை அடிக்க கூடாதுன்னு பார்த்துட்டு ஓரம் பண்ணுது.
ஏமாம்மா பிஞ்சு கைமா விடுமா.
ம் ம்
என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நாய்களுக்கு கால்சியம் சப்ளிமெண்ட் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க, சரியா? அதை வந்து கடையில் வாங்கி தான் தருவாங்க.
ம்
அதை வாங்க முடியாதவங்க, அந்த அளவுக்கு காசு இல்லாதவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த முட்டை ஓடுகளை நல்லா கழுவி ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய விட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்தால் அது பேர் தான் கால்சியம் பவுடர், சரியா? அதை என்ன பண்ணலாம்னா, அதை வாரத்தில் மூணு தடவை நாய் சாப்பிட்ற சாப்பாடில் கலந்து கொடுத்து அப்படின்னா நாய்க்கு வந்து எலும்பு பல் எல்லாமே பயங்கரமாக ஸ்ட்ராங் ஆயிரும்.
ஓ,
இப்போ வீட்டில் வந்து ஒரு குட்டி நாய் வளர்க்குறாங்க, இல்லை அவங்க வீட்டில் வளர்க்குற நாய்க்கு வந்து இதை கொடுக்கலாம், இந்த மாதிரிலாம் பவுடர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னா டாக்டர் கிட்ட கேட்டு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது.
ஏங்க இத்தனை வருஷமா இந்த முட்டை ஓடெல்லாம் ஒண்ணுத்துக்கு ஆகாதுன்னு குப்பையில போட்டுட்டு இருந்தேங்க. நீங்க சொல்லிதான் இது இத்தனை வருஷம் பண்ணலானே தெரியுது.
ம்
இந்த மாதிரி செடிகளுக்கு போடலாம், பறவைகளுக்கு போடலாம், நாய்க்கு கொடுக்கலாம், நிறைய நல்ல விஷயம் இருக்குங்க இதுல.
ஏம்மா, ஒரு விஷயம் வந்து ஒன்றத்துக்கு ஆகாதுன்னு நினைப்போம், ஆனால் அதில் ஏகப்பட்ட நல்ல விஷயம் இருக்கும்.
ம் ஆ ஆ
சில இதில் ஏகப்பட்ட நல்ல விஷயம் இருக்குன்னு நினைப்போம், ஆனால் அது ஒன்றத்துக்கு ஆகாது.
ம் நான் ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேங்க.
ஆ
ஒரு பொருளை ஒண்ணுத்துக்கு தான் யூஸ் பண்ணணும் நம்ம நினைப்போம், ஆனா இத நிறைய இடத்துக்கு யூஸ் பண்ணலாம்.
ஏம்மா வேணாம்மா வேணாம்மா.
கோழி முட்டைன்னு கோழி முட்டைன்னு கிண்டல் பண்ண கூடாது. முட்டைக்கு மேல முட்டைய வச்சா எட்டு ஆயிரம் கோபாலு.